Hello friends, welcome back to Lakshmi's Healthy Feast channel. இன்றைக்கி நாம் இட்லி மாவில் குழிப்பணியாரம் பண்ணலாம். ஸ்வீட்டு குழிப்பணியாரம், இனிப்பு குழிப்பணியாரம். இதில் நான் ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன், இட்லி மாவு. இதில் ஒரு கப்பு வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன், பொடி பண்ணிட்டேன். ஸோ இது நல்லா கரைக்கணுங்க. பொடி பண்ண வெல்லத்தை கரைச்சிட்டு கூடவே நம்ம ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காவை நல்லா பல்லு பல்லாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளானது. ஈவினிங் இட்லி மாவு இருந்தால் போருங்க, டக்குன்னு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்துடலாம். ஸோ இப்போ நல்லா கலக்குங்க. அடியில் வெல்லம் இருக்கும். ஸோ வெல்லம் எல்லாம் கரைஞ்சிரும். இந்த பதத்துக்கு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நாம் பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஊற்றிடலாம் பணியாரக்கல்லில். ஸோ இனிப்பு பணியாரக்கல். அதில் முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ரீஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம சின்ன குழிக்கரண்டியில் எடுத்து மாவை எடுத்து ஒரு ஒரு குழிக்கும் நம்ம விட்டுடலாம். ஸோ பாருங்கள், நம்ம ஒரு ஒரு குழிக்கும் நம்ம விட்டுடலாங்க மாவை. ஸோ எல்லா குழிகளுக்கும் நம்ம விட்டுட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸில் இது நல்லா ரெடி ஆகிடுங்க. So evening snacks, healthy snacks பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டு இனிப்பு குழிப்பணியாரம். ஸோ மாவு உளுந்து உடம்புக்கு நல்லது. அது கூடவே நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம். அதுவும் வந்து நல்லா அயன்னு உடம்புக்கு வந்து ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டை அதிகப்படுத்தும். ஸோ ஏலக்காய் வாசனைக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, ஊற்றியாச்சு. இப்போ நாம் இதை மூடி வச்சிடலாம். இது சிம்மில் தான் இருக்கணுங்க. ஸோ மூடி வச்சாச்சு. சூப்பரான ஹெல்த்தியான பணியாரம் மூடி போட்டு மூடிடலாங்க. பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்தா சூப்பராக வந்திருக்கு. திருப்பி போட்டுடலாம். ஸோ திருப்பி போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. ரெண்டு சைடும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு நம்ம எடுத்துடலாங்க. சீக்கிரமாக வந்துடும். பாருங்கள், எப்படி புசு புசுன்னு சூப்பராக இருக்குது. நீங்கள் டூத் பிக்கு குத்தி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மாவு ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் வெந்ததுக்கு அடையாளம். இப்போ நம்ம ஸ்பூன்லேயே எடுத்துடலாம். அழகாக வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிப்பு பணியாரம் ரெடி. ஹெல்த்தியான இனிப்பு பணியாரம் ரெடி. Thank you friends. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். Thank you friends.